விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறிய போகும் பகுதி திருத்தூதர் பணிகள் முன்னுரை. ஆசிரியர். திருத்தூதர் பணிகள் என்னும் நூல் லூக்கா நற்செய்தி நூலின் தொடர்ச்சியான இரண்டாவது பகுதி. ஆகவே மூன்றாவது நற்செய்தி நூலின் ஆசிரியரே இந்நூலின் ஆசிரியர் என்னும் மரபு எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இந்நூலின் பிந்திய பகுதியில் ஆசிரியர் தாமே கண்ட நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குவதாக எழுதுகிறார். நாங்கள் பயணம் செய்தோம், நாங்கள் தங்கியிருந்தோம், நாங்கள் போதித்தோம் போன்ற பகுதிகள் இந்நூலின் ஆசிரியர் பவுலின் உடன் பணியாளர் என்பதை சுட்டிக்காட்டுகின்றன. ஆசிரியரை பற்றிய பிற குறிப்புகளை லூக்கா நற்செய்தி நூலின் முன்னுரையில் காணலாம். சூழல். கிறிஸ்துவோ அவர் வழியை பின்பற்றுபவர்களோ ரோமை அரசுக்கு எதிராக குற்றம் ஏதும் செய்யாதவர்கள் என விளக்கம் அளிக்கவும், பிற இனத்தாருக்கு திருத்தூதராக தேர்ந்து கொள்ளப்பட்ட பவுல் யூதருக்கு எதிராக பெருந்தவறு ஒன்றும் செய்யவில்லை என்று எடுத்துரைக்கவும் இந்நூலை ஆசிரியர் எழுதுகிறார். இச்சூழலில் நற்செய்தி பணியும் இறைவார்த்தை போதனையும் சிறப்பிடம் பெறுகின்றன. ஆவியார் துணையுடன் கடவுளது மீட்பு திட்டத்துக்கு சான்று பகர்வது திருச்சபையின் கடமை என்பது தெளிவாகிறது. திருத்தூதர்கள், குறிப்பாக பேதுருவும் பவுலும் எவ்வாறு திருத்தொண்டாற்றினர் என்பது விளக்கமாக எடுத்துரைக்கப்படுகிறது. பவுல் ரோமையில் சான்று பகிர்ந்து கொண்டிருப்பதே நூலின் முடிவுரையாக அமைகின்றது. உள்ளடக்கம். தூய ஆவி உங்களிடம் வரும்போது நீங்கள் கடவுளது வல்லமையை பெற்று எருசலேமிலும் யூதேயா, சமாரியா முழுவதிலும் உலகின் கடையெல்லை வரைக்கும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்னும் உயிர்த்தெழுந்த ஆண்டவரின் கூற்றே இந்நூலுக்கு மையச் செய்தியாக அமைகின்றது. யூதரும் சமாரியரும் கிரேக்கரும் பிற இனத்தவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு ஆண்டவரின் சாட்சிகளாகின்றனர். இறைவார்த்தை பணி வளர்ந்து பெருக எங்கும் திருச்சபைகள் நிறுவப்படுகின்றன. எனவே இந்நூலை தூய ஆவியின் பணிகள் எனவும் அழைக்கலாம். பேதுரு, ஸ்தேவான், பவுல் ஆகியோரின் அருளுரைகள் இயேசு கிறிஸ்து பற்றிய கிறிஸ்தியல் விளக்கங்களை அளிக்கின்றன. பேதுரு, பவுல் ஆகியோரின் மனமாற்ற அனுபவங்களும் எருசலேம் சங்கமும் உலகெங்கும் உருவாகும் பொதுவான திருச்சபைக்கு வித்திடுகின்றன. கிறிஸ்தவர்களை பற்றி தொகுத்து கூறும் இடங்களில் நட்புறவு, அப்பம் விடுதல், இறைவேண்டல், சான்று பகர்தல், தொண்டாற்றுதல், அன்பு பகிர்வு போன்றவற்றை சீடர்களின் தனித்தன்மைகளாக இந்நூல் எடுத்து காட்டுகின்றது. அமைப்பு நான்கு பிரிவுகள்.
முதற் பிரிவு முன்னுரை, விண்ணேற்றம். அதிகாரம் ஒன்று, இறை வசனங்கள் ஒன்று முதல் பதினொன்று வரை. இரண்டாவது பிரிவு எருசலேமில் சான்று பகர்தல். அதிகாரம் ஒன்று, இறை வசனங்கள் பன்னிரண்டு முதல் அதிகாரம் எட்டு, இறை வசனம் மூன்று முடிய. மூன்றாவது பிரிவு யூதேயா சமாரியாவில் சான்று பகர்தல். அதிகாரம் எட்டு, இறை வசனம் நான்கு முதல் அதிகாரம் பன்னிரண்டு வரை. நான்காவது பிரிவு உலகின் கடையெல்லை வரை சான்று பகர்தல். அதிகாரம் பதிமூன்று முதல் அதிகாரம் இருபத்தெட்டு வரை.